மின்னுவதெல்லாம் பொன்னல்ல, என்னம்மா அர்த்தம் சொல்லுங்க.
ஆ சொல்றோம்மா, மின்னுவதெல்லாம் பொன் அல்ல.
ம்.
அது அஹ், இப்ப அத்திப்பழம் இருக்கு.
ஆமா.
அத்திப்பழம் பல பலன்னு இருக்கும் மேல.
ஆ.
அத உடைச்சு பார்த்தாக்கா உள்ள சொத்தையா இருக்கும், பூச்சி இருக்கும், அப்படி இருக்கும்.
ம். ம். ஆமா ஆமா.
அதே மாதிரிதான்
ஆ. பலாப்பழம்.
பலாப்பழமும் அப்படிதான். மேல பாக்கறதுக்கு ஆஹ், கரடு முரடா இருக்கும்.
ஆ. ஆமா.
உள்ள உடைச்சு பார்த்தாக்கா உள்ள தேன் மாதிரி பலா சொலைங்க இருக்கும்.
டேஸ்டா இருக்கும், இனிப்பா இருக்கும்.
இப்ப இது எதை காட்டுதுன்னாக்கா, மனிதருங்க பாக்குறதுக்கு இனிமையா இருப்பாங்க.
ஆ. ஆ. ஆமா ஆமா ஆமா.
பழம் இது அத்தி பழம் மாதிரி.
ஆமா.
அத அவங்க கூட பழகி பார்த்தாக்கா ரொம்ப ஆடா இருப்பாங்க.
ம். ஆமா. ஆமாமா.
குணம் நல்ல குணமா இருக்காது.
ஆமா.
ஒருத்தரை கெடுக்கிறது, அஹ் அழிக்கிறது, அந்த மாதிரி குணம் இருக்கும்.
ஆமா. ஆமா. ஆமா.
பலாப்பழம் வந்து அதே மாதிரியே மனிதருங்க பார்த்தாக்கா ஆடா இருப்பாங்க, கரடு முரடா இருப்பாங்க.
ஆமா. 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 ஆமா.
இவங்க நல்லவங்க இல்ல அப்படி நினைக்கக்கூடிய அளவுக்கு இருப்பாங்க.
ம். ஆமா. ஆமா.
ஆனா அவங்க கூட பழகி பார்த்தா ரொம்ப ஸ்வீட்டா இனிமையா இருப்பாங்க.
ஆ. மனசு தங்கமா இருக்கும்.
தங்கமா இருக்கும் மனசு.
ஆ.
இது வந்து ஆஹ் இன்னொன்னு கூட சொல்லலாம்.
என்னதுமா?
இந்த மின்மினி பூச்சி வந்து தூரத்துல இருக்கும்போது இன்னும் தங்க கட்டி மினு மினுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ. ம். ஆமா. ஆமா.
கிட்ட போனா பூச்சி
ஆமா.
அந்த மாதிரி இருக்கும்.
ஆ. அம்மா, அப்புறம் நான் சொல்லவா?
ஆஹ்
இந்த குழந்தைங்க கிட்ட ம், நம்ம வந்து சிரிச்சுக்கினே திட்டினோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மள பாராட்டுறாங்க, கொஞ்சறாங்கன்னு வச்சுக்கிட்டு கலகலன்னு சிரிப்பாங்க.
ஆமா.
அதுவே ஆஹ் கொஞ்சம் கோபமா கொஞ்சணும்னு நினைச்சுக்கோங்களேன், நம்மள திட்டுறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு அழ ஆரம்பிச்சிடுவாங்க. அது வந்து குழந்தைங்களுடைய இயல்பே அதுதான்.
ம்,
ஏன்னா அவங்களுக்கு வந்து புரியாது, குழந்தைங்கள்ல. அதனால இதே நம்ம வந்து குழந்தைத்தனமா எ- உண்மை எது போலி எதுன்னு தெரிஞ்சுக்காம நடக்கலாமா? கூடாது. அதே மாதிரி இந்த தங்கம் வந்து அந்த அளவுக்கு ப- ஜொலிக்காது. இதுவே இந்த கவரிங் நகை எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லா ஜொலிக்கும்.
ம்.
அதுக்கு நான் தங்கம் ஆயிடுமா? தங்கமாகாது. கவரிங் கவரிங் தான், தங்கம் தங்கம் தான்.
தங்கம் தங்கம் தான்.
இப்படிதான் மனிதர்கள் வந்து நம்ம கிட்ட பழகுறவங்க தேன் ஒழுக பேசுவாங்க, நல்லா அப்படியே நமக்கு சாதகம் நமக்கு இதுவா பேசுவாங்க தேன் ஒழுக.
ம்.
ஆனா பின்னாடி போயிட்டு நம்மளை பத்தி அவ்வளவு வக்கரத்தை மனசு உம் கொட்டுவாங்க.
இத்திக்காய மாதிரி ஆஹ் கொட்டுவாங்க.
அதுதான் வந்து பொண்ணு இல்ல.
மின்னுவதெல்லாம்.
அதே மாதிரி நமக்கு ஏதாவது தப்பு பண்ணோம்னா தப்புன்னா தப்பு, டைரக்டா எடுத்து சொல்லுவாங்க, கோவப்படுவாங்க.
டைரக்டா எடுத்து காட்டுவாங்க.
அவங்க வந்து நம்ம வந்து என்னடா இப்படி நடக்கிறாங்களே நம்ம கஷ்டப்படுவோம்.
நல்லவங்க இருப்பாங்க.
ஆனா அவங்க நமக்கு நல்லதுதான் செய்வாங்க. அவங்களால நமக்கு நல்லதுதான் நடக்கும்.
ஆமாம்மா.
இதுதான் வந்து மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. இது தமிழ்ல. இதே மாதிரி ஆங்கிலத்துல ஒரு பழமொழி இருக்கு, don't judge a book by its cover.
ம், சொல்லுமா.
இது வந்து இது இந்த பழமொழி தான் நம்ம சொல்ற பழமொழி, ஆஹ் மின்னுவதெல்லாம் பொன்னல்ல.
பொன்னல்ல.
ஆமா, நான் எப்பவுமே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லுவோம்ல, அதே மாதிரி சொல்லலாமா?
ஆ, சொல்லலாம்.
மின்னுவதெல்லாம் பொன்னல்ல.
மின்னுவதெல்லாம் பொன்னல்ல.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
சரியா? பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி.
நன்றி.